இப்போ நீதிபதி திரு ஆனந்த வெங்கடேசே உச்சநீதிமன்றம் அவர் தவறுன்னு சொன்ன பிறகு தலைமை நீதிபதி அவர்கிட்ட இந்த வழக்கு ஒதுக்குறதை விட வேறு நீதிபதிகளுக்கு ஒதுக்கியிருந்தா நீதித்துறையின் மீதான நம்பகத்தன்மை வந்து இன்னும் அதிகரிச்சிருக்கும். இப்போ எம்எல்ஏ எம்பிக்களுக்கு ஒரு நீதினா நீதிபதிகளுக்கு ஒரு நீதின்றது இருக்க முடியாது. யார் தவறு செய்தாலும் அந்த வழக்கு என்பது முறையான முறையில் நடத்தப்படணும் அப்படின்றதான் வந்து சரியானது. இதே திரு பொன்முடி அமைச்சர் மீதான வழக்கை நீதிபதிகள் அட்மினிஸ்ட்ரேட்டிவா தவறாக மாற்றிருக்கிறார். தலைமை நீதிபதி அதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காருன்னு சொல்லி குற்றச்சாட்டை நீதிபதி திரு ஆனந்த வெங்கடேஷ் முன்னில் தான் வந்துச்சு. நான் கேட்கிறேன், பொன்முடி இன்னைக்கு தண்டிக்கப்பட்டு அமைச்சர் பதவி போயிருச்சு. ஆனா வழக்கை மாற்றிய நீதிபதிகள், ஒப்புதல் கொடுத்த தலைமை நீதிபதி அவங்க மீது என்ன நடவடிக்கை சொல்லுங்க? குறிப்பிட்ட சில வழக்குகள், குறிப்பாக மோடி அரசுக்கு எதிரான வழக்குகள் குறிப்பிட்ட சில நீதிபதிகளுக்கு மட்டும்தான் போகுது. இந்த நீதித்துறையை மக்கள் தான் காப்பாற்றணும் கையெடுத்து கும்பிட்டாங்க. இந்த ரோஸ்டர் சிஸ்டம் அப்படின்றது இதற்கு முன்பே பல முறை விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நாலு பேரை நேரடியாக கோர்ட்ல இருந்து இறங்கி வந்து அவங்க வெளிப்படையாக சொன்னாங்க. மீனாட்சி அரோரா அவர்கள் வந்து பேசுறாங்க. அதுல இந்த பிரச்சனை தான் மெயினாக வந்து பேசுறாங்க. அதாவது தலைமை நீதிபதி திரு தங்கம் தென்னரசு கே கே எஸ் ஆர் வழக்கு, ஓபிஎஸ் வழக்கு, எல்லா வழக்கும் வந்து வரப்போகுது, விசாரணை வரப்போகுது அப்படின்றதான் இப்போ வந்து நிலைமை. கிட்டத்தட்ட இதே போல தான் தீர்ப்பு வருவதற்கான ஏராளமான வாய்ப்பு. ஆனால் தலைமை நீதிபதி மறுபடியும் என்ன செஞ்சார்னா, திரு மறுபடியும் திரு ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள்ட்டையும் வந்து அந்த வழக்கை போட்டு இப்போ அவர் விசாரித்து இப்போ ஐ பெரியசாமி வழக்கில் வந்து திரும்ப வழக்கு விசாரிக்கணும். திமுக அமைச்சர் மீதான வழக்குகளை விசாரிக்கும் லஞ்ச ஒழிப்புத்துறை திமுக அமைச்சர்களுக்கு சாதகமாக செயல்படும் என்றால், முதலமைச்சராக இருந்த எடப்பாடியின் கீழ் செயல்படும் லஞ்ச ஒழிப்புத்துறை எடப்பாடிக்கு எதிராக செயல்படும்.
சார் வணக்கம்.
வணக்கம்
குறிப்பா நேற்று வந்து ஐ பெரியசாமி மீதான வழக்கு வந்து மறுபடியும் எடுக்க, அதாவது சு வெங்கடே ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் மறுபடியும் விசாரித்தார்னு சொல்லியிருக்காரு.
ஆனந்தம்.
அது மட்டும் இல்லாம எம்பி எம்எல்ஏக்களோட சாதாரண விடுவது தவறு, இதை தொடர்ந்து எடுத்து நடத்தினாலும் மக்கள் நம்பிக்கை உண்மையாக ஏற்படுத்திருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இந்த தீர்ப்பை படிக்கிற போது இதற்கு முன் வந்த தீர்ப்பு எனக்கு வந்து நினைவுக்கு வருது. இதே நீதிபதி திரு ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி வழக்கில் வந்து தீர்ப்பு ஒன்று வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். நீதிபதி திரு ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் வந்து எம்எல்ஏ எம்பி மீதான வழக்குகள் முறையான முறையில் வந்து விசாரிக்கப்படாவிட்டால் நீதித்துறையின் மீதான மக்களின் நம்பிக்கை சீர்குலையும். அதனால் உயர்நீதிமன்றம், அரசியல் சட்ட அடிப்படையிலான உயர்நீதிமன்றம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காது, சரியான முறையில் விசாரணை நடத்துவதற்கான உத்தரவுகளை வந்து பிறப்பிப்போம் அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்கிறார். இப்போ எம்எல்ஏ எம்பி மீதான வழக்குகளில் பிரச்சனையாக நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் திரு ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் சொல்வது, ஏற்கனவே திரு தங்கம் தென்னரசு வழக்கு, திரு கே கே எஸ் ஆர் வழக்கு, ஓபிஎஸ் வழக்கு, எல்லா வழக்குலையும் அவர் சொல்கிற காரணம், லஞ்ச ஒழிப்புத்துறை எந்த கட்சி ஆட்சியில் இருக்கிறதோ அமைச்சர்களுக்கு எம்எல்ஏவுக்கு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக அது செயல்படுது, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படுறாங்க. இதனால் இண்டிபெண்ட் ஸ்டேட்டு, இண்டிபெண்ட் விசாரணை ஏஜென்சி அப்படின்றதே வந்து ஒன்று இல்லாமல் போகுது. இவங்க பவரில் இருக்கவங்க இந்த விசாரணை அமைப்புகளை முறைகேடாக வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்படி தான் வந்து தங்கம் தென்னரசு வழக்கு, கே கே எஸ் ஆர் வழக்கு, ஓபிஎஸ் வழக்கு, பல வழக்குகள் வந்து விடுதலை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணியிருக்காங்க வழக்கு விசாரணை நடத்துறதுக்கு முன்னாடியே. இப்போ விசாரணை நிறுவனங்கள் சரியாக இல்லை அப்படின்றதான் அவர் வைக்கிற தொடர்ச்சியான குற்றச்சாட்டு.
ஆமா, நியாயமானதா சார் அது?
அப்படிதான் வந்து அவர் வந்து சொல்கிறார்.
ம்.
சரி, இதே லாஜிக்கு வந்து அவர் எடப்பாடி பழனிசாமி மீதான வழக்குகள் வந்து அவர் வந்து உத்தரவு போட்டிருக்கிறாரு. அந்த உத்தரவு வந்து கிரிமினல் ஒரிஜினல் பெட்டிஷன் நம்பர் இருபது எழுநூற்றி பதினொன்றுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொடுத்துருக்கிறாரு. இது வழக்கு போட்டவர் ஆர்எஸ் பாரதி, திமுகவோட ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ் பாரதி. இதில் எடப்பாடி பழனிசாமி தான் ரெண்டாவது ரெஸ்பாண்ட். இதில் வந்து அந்த கடைசி ஒரு பாரா மட்டும் நான் வாசிக்கிறேன், அது வந்து என்ன மக்கள் அதை தெரிஞ்சுக்கணுன்றதுனால. This court hold that the preliminary enquiry report which was submitted by the Additional Superintendent of Police, Special Investigation Cell, Vigilance and Anti-Corruption on twenty-eight eight two thousand eighteen and which was acted upon does not suffer from any apparent illegality or unreasonableness in reaching the conclusion regarding every allegation that was made against the second respondent. இது ஒரு காரணம் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, அதில் விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷன் எடப்பாடியின் கீழ் இருந்த, எடப்பாடி அன்னைக்கு சீஃப் மினிஸ்டர், நெடுஞ்சாலைத்துறை விசார அவர் கீழே இருந்த இந்த விஜிலன்ஸ் லஞ்ச ஒழிப்புத்துறைன்றது வந்து அன்னைக்கு விசாரித்து எடப்பாடி மேலான குற்றச்சாட்டை விசாரித்து ஒரு ரிப்போர்ட் போட்டிருக்கிறாங்க.
ம், ம்.
அந்த ரிப்போர்ட் வந்து தவறானதில்லை, அதில் வந்து ஒவ்வொரு குற்றச்சாட்டையும் விசாரித்து அந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படலைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சரியானது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் ஏற்றுக்கிட்டு.
ம் ம்
என் கேள்வி என்னன்னா, திமுக அமைச்சர் மீதான வழக்குகளை விசாரிக்கும் லஞ்ச ஒழிப்புத்துறை திமுக அமைச்சர்களுக்கு சாதகமாக செயல்படும் என்றால், முதலமைச்சராக இருந்த எடப்பாடியின் கீழ் செயல்படும் லஞ்ச ஒழிப்புத்துறை எடப்பாடிக்கு எதிராக செயல்படும். இது ஒரு சாதாரண நபருக்கு வரக்கூடிய ஒரு கேள்வி.
இது அவர் தெரியும்ல சார்?
செயல்படான்றது எல்லாருக்கும் தெரியும், அவருக்கு இல்லை, எல்லாருக்கும் தெரியும், ஒட்டுமொத்த உலகத்துக்கு தெரியும். எப்படி எடப்பாடிக்கு எதிராக ஒரு ஏடிஎஸ்பி எடப்பாடிக்கு எதிராக சார்ஜ் ஷீட் போட்டுருவாரா விசாரிச்சு? அப்படி செய்ய மாட்டாங்க. அதனால தான் இந்த வழக்கு வந்து அந்த போன ஏடிஎம்கே ஆட்சியிலே வந்து ஆர்எஸ் பாரதி உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது. சிபிஐக்கு மாற்றப்பட்டதுக்கு நீதிபதி திரு ஜெகதீஷ் சந்திரா அவர்கள் பதிமூணு ஜூன் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அந்த வழக்கு அதில் வந்து இந்த ரிப்போர்ட் ஆகி வந்திருக்குது. டேட் வந்து அது வந்து பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா அவர்கள் வந்து உத்தரவு போட்டிருக்கிறாரு. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது பக்கத்துக்கு டீட்டெயில்டாக ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அந்த வழக்கு என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி காலத்தில் அவர் வந்து நாலு நெடுஞ்சாலைத்துறை ப்ராஜெக்டை வந்து ஒதுக்குறார், கான்ட்ராக்ட் கொடுக்குறாரு. அதில் வந்து முறைகேடு நடந்திருக்கு அப்படின்றதான் அறப்போர் இயக்கம் ஆர்எஸ் பாரதி வைக்கிற குற்றச்சாட்டு. கிட்டத்தட்ட அது ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஊழல் அதில் நடந்திருக்குது. அதில் முக்கியமாக அந்த கான்ட்ராக்ட் வந்து எடப்பாடி சம்பந்திக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு, எடப்பாடி மகன் மிதுனோட சகலைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. இது ஒதுக்கப்பட்டதுன்றது யாரும் மறுக்கலை. அப்போ அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டாலே ஃபேவர் அப்படின்றது வந்து கரப்ஷன்றதுல வந்துடுது. ரெண்டாவது ஒரே ஒரு சின்ன உதாரணம் மட்டும் அதில் சொல்கிறேன். அதில் ப்ராஜெக்ட் காசு ஒட்டஞ்சத்திரம் ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து தாராபுரம் போடுற ரோடு போடுறதுக்கு ப்ராஜெக்ட் காஸ்ட்டு ஆரம்பத்தில் போட்டது எழுநூற்றி பதிமூணு கோடி. திரும்ப இவங்க எப்படி மாற்றுறாங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு கோடிக்கு அதை மாற்றுறாங்க, டபுள் பண்ணுறாங்க. இப்போ இவ்வளவு பெரிய ஊழல் வந்து நடந்திருக்குது, அவங்க குடும்பத்தாளுக்கே ஒதுக்கிருக்கிறாங்கன்றது அப்பட்டமாக நிறுவனமான ஒரு வழக்கு தான் நீதிபதி திரு ஆனந்த வெங்கடேஷ் முன்னாடி இருந்த வழக்கு, எடப்பாடி பழனிசாமி வழக்கு. அந்த வழக்கில் லஞ்ச ஒழிப்புத்துறை முறையாக செயற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி வந்து எப்படி முடிவுக்கு வர முடியும்னு எனக்கு தெரியல. இப்போ இப்படி முரண்பட்ட தீர்ப்புகள், இப்போ நீதிபதி எம்எல்ஏ எம்பி மீதான வழக்கு முறையாக நடந்தால் தான் நீதித்துறை மீதான நம்பகத்தன்மை இருக்கும், மக்கள் வந்து நம்புவாங்கன்னு சொல்கிற போது நீதித்துறையும் வந்து அவங்க நீதி நீதி நீ நீதிமன்றம் முன்பு வரும் வழக்குகளில் வந்து ஒரு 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 பொருத்தமான சரியான கன்சிஸ்டான ஒரே மாதிரியான கண்ணோட்டத்தை எடுக்கிறது ரொம்ப வந்து முக்கியம். இப்போ பொதுமக்கள் பார்வையில் என்ன தெரியும், திமுக ஆட்சியில் லஞ்ச ஒழிப்புத்துறை மோசம்னா ஏடிஎம்கே ஆட்சியில் எப்படி சரியா இருக்கும், இது எப்படி நீதித்துறை எப்படி முடிவு பண்றாங்க அப்படின்ற கேள்வி வருமா இல்லையா?
ரெண்டாவது, அதில் இன்னொன்று வந்து அதே உத்தரவில் நீதிபதி அவர்கள் வந்து சொல்கிறாரு, there is no reason for conducting another preliminary enquiry afresh as ordered by the government அப்படின்னு வந்து நீதிபதி திரு ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் உத்தரவுல வந்து சொல்லியிருக்காரு. புதிய விசாரணை வந்து தேவையில்லை, ஏன்னா கவர்மெண்ட் திமுக வந்தோடனே வந்து மாறுது அப்படின்னும். ரெண்டாவது, திமுக அரசு எடப்பாடி மீதான வழக்கை மறுபடியும் விசாரிப்பதற்கு உரிய காரணம் சொல்லலை அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாரு. புதுசாக ஏதாவது மெட்டீரியல் கிடைச்சா என்னன்னு சொல்லலை அப்படின்னு. என் கேள்வி அதில் என்னன்னா, அதிமுகவும் திமுகவும் இல்லை லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் ஆட்சி மாறினாலும் எடப்பாடி போன்றவர்களுக்கு சாதகமாக செயல்பட மாட்டாங்க அப்படின்றதுக்கு என்ன உத்தரவாதம் சொல்லுவோம்? ஏடிஎம்கே டிஎம்கே கூட்டு சேர்ந்துருக்கலாம்ல. இப்போ எடப்பாடி மீதான ஒரு வழக்கு மறுபடியும் திமுக ஆட்சியில் விசாரிக்கிற போது இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கூட அந்த வழக்கை வந்து இப்படி ஒரு மேலோட்டமாக காரணம் சொல்லாமல் நீங்கள் விசாரணைன்னு போடுங்க, கோர்ட்டில் வச்சு அதை தட்டிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? அப்போ மிக முக்கியமான வழக்குகளில் வந்து அதிமுகவும் திமுகவும் கூட கூட்டு சேர்ந்துக்கிற வாய்ப்பு ஏராளமாக இருக்குது. இது நம்ம பார்க்க தான் செய்கிறோம். ஜெயலலிதா ஆட்சியில் வந்து முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வர்றபோது அப்போ அழகிரி கூட இருந்து பலரும் ஜெயிலுக்கு போனாங்க. கொஞ்சம் பேர் ஜெயிலுக்கு போகல. ஜெயலலிதா அறிவிச்சாங்க எல்லாரையும் நான் உள்ளே போடுவேன்னு. கொஞ்சம் பேர் ஜெயிலுக்கு போகாததுக்கு என்ன காரணம் சொன்னாங்க? இது சசிகலாவை பார்த்து சரி பண்ணி பணம் கொடுத்துட்டாங்க, அதனால அவங்க உள்ளே போகல அப்படின்னு சொன்னாங்க. இது நடந்திருக்க வாய்ப்பு இருக்கான்னா இருக்கு. இன்னைக்கு கொடநாடு வழக்குகள் வந்து எவ்வளோ சீரியஸான வழக்குன்னு நம்மளுக்கு தெரியும். எத்தனையோ கொலை நடந்துச்சு, கொள்ளையடிச்சாங்க. யார் நலனுக்கு அது நடந்துச்சு? ஒன்று எடப்பாடிக்கு நடந்திருக்கணும், இல்லை ஓபிஎஸ்க்கு நடந்திருக்கணும், இல்லை சசிகலாவுக்காக நடந்திருக்கணும். இவ்வளவுதான் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இல்லை ஏடிஎம்கேட சீனியர் மினிஸ்டர்ஸ் யாராவது அந்த வழக்கில் இருக்காங்களா?
இது வரைக்கும் இல்லையே.
உயர்நீதிமன்றம் இதுவரை சுயமட்டம் எடுக்கலையே. அப்போ அதில் வந்து திமுக அதிமுக கூட்டு சேர்ந்திருக்கிற வாய்ப்பு இருக்குது. அதில் பெரிய முதலாளிகள் வழக்கு பூரா அப்படிதாங்க நடந்திருக்கு. டூ ஜி ஸ்பெக்ட்ரம் கேஸு யாருக்காக வந்து ஆராசா இவர்கள் மீதெல்லாம் குற்றம் சாட்டப்பட்டது. யாருக்காக அவங்க வேலை செஞ்சாங்கன்னு குற்றம் சாட்டுறாங்க? பெரிய பெரிய கம்பெனி, கார்பரேட் கம்பெனி. ஆனால் கார்பரேட் கம்பெனி யாராவது அதில் பெரிய சீரியஸாக வந்து அந்த வழக்கு வந்தாங்களா? கிடையாது. இன்னைக்கு அதானி ஹிண்டர்பர்க் ஊழல், அதானி எங்கேயாவது வந்து அதில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களா? கிடையாது. அப்போ பெரிய பெரிய இப்போ கட்டுமான நிறுவனங்கள் இதே வழக்கில் கட்டுமான நிறுவனங்கள் பல ஆயிரம் கோடி ஊழல் செய்யக்கூடிய நிறுவனம் இருக்குது. அப்போ ஒரு திமுக அரசு உரிய காரணம் சொல்லலை அப்படின்னா நீதிபதி அவர்கள் திரு ஆனந்த வெங்கடேசர் அந்த கேள்வி எழுப்பியிருக்கணும், நீ எதுக்கு உரிய காரணம் சொல்லலை? இதில் பார்க்குற போது பிரமா பேசி ஏராளமான அதிமுக ஆட்சியில் நடந்த விசாரணையில் அவங்களுக்கு ஃபேவராக போட்டிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றது ஈஸியாக வந்து நம்ம கன்க்ளூஷன் வந்துடலாம். திமுக ஆட்சியில் முறையாக நடக்கணும் அப்படின்றத கேட்குற போது திமுக ஆட்சி தான் கேட்குறாங்க விசாரணை நடத்துறதுக்கு. ஆனால் நீங்களும் வந்து இதில் வந்து கோட்டை விடுறீங்க, இது எனக்கு சந்தேகமாக இருக்குது, சரியான முறையில் ஆதாரங்களை திரட்டி மறுபடியும் விசாரணை நடத்துங்க அப்படின்னு தானே நீதிபதி வந்து சொல்லியிருக்கணும். அப்படி சொன்னால் தானே மக்களுக்கு நீதித்துறையின் மீது வந்து நம்பிக்கை வரும்.
அப்போ ஏ ஆனால் அப்படி இல்லாமல் எடப்பாடி மீதான வழக்கு ஏற்கனவே விசாரித்து முடிஞ்சிருச்சு, நீங்களும் சரியாக காரணம் சொல்ல, இதை நான் க்ளோஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஊழலை வந்து முடிச்சிட்டா இது எப்படி சரியாக இருக்கும்? மக்கள் எப்படி வந்து நீதித்துறை நம்புவாங்க அப்படின்றதான் எனக்கு ஆன முக்கியமான கேள்வி.
சார், இது சம்பந்தமா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போகும்போது ஆனந்த் வெங்கடேசன் விசாரிக்க கூடாதுன்னு மேல சொல்லியிருக்காங்க. திரும்ப அவரே விசாரிக்கிறாரு. இந்த முரண்பாடு எப்படி புரிஞ்சு?
இல்லை, அந்த வழக்கை பொறுத்து நீதிபதி திரு ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் வந்து திமுக அமைச்சர்கள் திரு தங்கம் தென்னரசு, K K S R, Ponmudi வழக்கு, i periyasamy வழக்கு, இன்னும் அதிமுகவில் வளர்மதி, ஓபிஎஸ் வழக்கு, இதெல்லாம் எடுத்து வந்து சுயமோட்டாவை எடுத்தார். இந்த வழக்கெல்லாம் முறைகேடான முறையில் வந்து விடுதலை பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி தா தானே எடுத்து அந்த வழக்கு விசாரணை நடத்த ஆரம்பித்தார். அதை எதிர்த்து திமுகவினர் வந்து உச்சநீதிமன்றம் போனாங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இதில் வந்து தலைமை நீதிபதியிடம் முறையாக அனுமதி பெற்றுத்தான் நீதிபதி திரு ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் இந்த வழக்கு விசாரணை எடுத்தாரா அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு கேட்டாங்க. சென்னை உயர்நீதிமன்ற ரெஜிஸ்ட்ரார் ஜெனரல் வந்து உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியிடம் அனுமதி பெறாமல் தன்னிச்சையாக நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் இந்த வழக்கை எடுத்துட்டு விசாரிச்சுட்டு அதற்கு பிறகு தகவலுக்கு வந்து தலைமை நீதிபதிக்கு அனுப்புனார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, தலைமை நீதிபதியிடம் அனுமதி பெறாமல் நீதிபதி திரு ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் இந்த வழக்கை எடுத்து விசாரித்தது வந்து தவறு, அதனால் இந்த வழக்கை மறுபடியும் தலைமை நீதிபதிக்கு அனுப்புகிறோம், தலைமை நீதிபதியோ வேறு நீதிபதியோ விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் தலைமை நீதிபதி மறுபடியும் என்ன செஞ்சார்னா, திரு மறுபடியும் திரு ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள்ட்டையும் வந்து அந்த வழக்கை போட்டு இப்போ அவர் விசாரித்து இப்போ i periyasamy வழக்கில் வந்து திரும்ப வழக்கு விசாரிக்கணும், மறுபடியும் வந்து இந்த வழக்கு விசாரணையை விரைவாக வந்து முடித்து வந்து தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. டெய்லி வந்து வழக்கு விசாரணை நடக்கணும், இவங்க தடுத்தா இவங்களை ஜெயிலுக்கு அனுப்பி விசாரணை நடத்துங்க அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து சொல்லிட்டார். இனி அதனை தொடர்ந்து திமுக அமைச்சர்கள் திரு தங்கம் தென்னரசு, கே கே எஸ் ஆர் வழக்கு, ஓபிஎஸ் வழக்கு, எல்லா வழக்கும் வந்து வரப்போகுது, விசாரணை வரப்போகுது அப்படின்றதான் இப்போ வந்து நிலைமை. கிட்டத்தட்ட இதே போல தான் தீர்ப்பு வருவதற்கான ஏராளமான வாய்ப்பு வந்து இருக்குதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதில் ஒன்றும் ரகசியம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நீதிபதி அவர்கள் சுயமோட்டா எடுக்கிற போது அவர் வந்து அதில் வந்து ஒப்பீனியன் வந்து சொல்லியிருக்கிறார். முக்கியமாக திரு தங்கம் தென்னரசு அவர்கள் வழக்கில் வந்து இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அந்த வழக்கு வந்து தீர்ப்பு சொல்கிறாரு. அதை சுயமோட்டாவை எடுத்த வழக்கில் இது அதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, therefore is yet another instance of criminal trial being derailed by the active design of those at the helm of political power. அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி இங்கே வந்து விசாரணையை வந்து திசை திருப்பப்பட்டிருக்கு, முறைகேடாக்கப்பட்டிருக்கு அப்படின்றத அவர் வந்து ஏற்கனவே ஒரு ஒப்பீனியன் வந்து வச்சிருக்கிறார். இப்போ இதில் பிரச்சனை வந்து ஏற்கனவே நீதிபதி அவர்கள் திமுக அமைச்சர்கள் அரசு நிர்வாகத்தை தவறாக பயன்படுத்தி விடுதலை வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஒப்பீனியன் வந்த பிறகு அவரே இந்த வழக்கை எடுத்து ஒப்பீனியன் சொல்லியிருக்கிறாரு, சுயமோட்டாவை எடுத்திருக்கிறாரு, யார் அப்பீல் போடல. மறுபடியும் அவரே விசாரிச்சா இது எப்படி வந்து எங்களுக்கு நேர்மையான முறையில் இந்த விசாரணை நடக்கும் அப்படின்றத அவங்க கேள்வி. உச்சநீதிமன்றம் என்ன செஞ்சிருக்கணும்? ஒன்று வந்து அந்த வழக்கை வந்து வேறு நீதிபதி விசாரிக்க சொல்லியிருக்கணும். அது ஆனால் அவர் எடுத்தது தவறு, ஆனால் யார் விசாரிக்கணும்? தலைமை நீதிபதி முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ தலைமை நீதிபதி அவர் எப்படி முடிவு பண்ணியிருக்கணும் அப்படின்றதான் இப்போ முக்கியமான ஒரு கேள்வி. இப்போ உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகள் எந்தெந்த வழக்குகளை விசாரிக்கணும் அப்படின்றது போர்ட்ஃபோலியோ அலோகேஷன் சொல்லுவாங்க. அந்த போர்ட்ஃபோலியோ அலோகேஷன் வந்து எந்தெந்த நீதிபதி எந்தெந்த வழக்குகளை விசாரிக்கணுன்றது தலைமை நீதிபதி தான் முடிவு செய்வார். நான் சமீபத்தில் நீதிபதி திரு ஹரிபரந்தாமன் அவர்கள், அவர் நீதிபதியாக இருந்தவர், அவர்கிட்ட வந்து நான் கேட்டேன், எப்படி இந்த வழக்கு விசாரணை இந்தந்த நீதிபதி இதை விசாரிக்கணும்னு ஒதுக்குறாங்க, நீங்கள் நீதிபதியாக இருந்தவர் சொல்லுங்கன்னு கேட்டால் எனக்கு தெரியாது அப்படின்னு அவர் சொன்னார்.
ஆமா ஆமா, அது ஒரு அதிர்ச்சியா இருந்தது.
ஆமாம், தெரியாதுன்னு அவர் சொன்னார். அப்போ எப்படி தான் நடக்குது அப்படின்றத பொறுத்தவரை வந்து அது ஒரு பிரச்சனையாகவே இன்னைக்கு வரை இருக்குது. தலைமை நீதிபதி தனக்குள்ள அதிகாரத்தை, வழக்குகளை குறிப்பிட்ட நீதிபதிகளுக்கு ஒதுக்கும் அதிகாரத்தை சரியாக பயன்படுத்துகிறாரா தவறாக பயன்படுத்துகிறாரா, சரியான முறையில் இருக்கான்றதுக்கான அதை அதை ஆய்வு செய்வதற்கான ஒரு முறையே இங்கே வந்து இல்லை. போன சனிக்கிழமை ஒரு மீட்டிங் வந்து டெல்லியில் நடந்தது. Judicial account accountability and reforms அப்படின்ற ஒரு அமைப்பு, பிரசாந்த் பூஷன் இவங்கெல்லாம் வச்சிருக்கிற ஒரு அமைப்பு, லைவ் லாவோட இணைஞ்சு ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்க. அந்த நிகழ்ச்சியில் உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் மீனாட்சி அரோரா அவர்கள் வந்து பேசுகிறாங்க. அதில் இந்த பிரச்சனை தான் மெயினாக வந்து பேசுகிறாங்க. அதாவது தலைமை நீதிபதி எல்லா நீதிபதிகளோட சமமான ஒரு நபர், அவர் வந்து வழக்குகளை ஒதுக்குற ஒரு அதிகாரம் அவர் கொடுக்கப்பட்டிருக்குன்னா அந்த அதிகாரத்தை அவர் எப்படி பயன்படுத்துகிறார் அப்படின்றது வந்து வெளிப்படைத்தன்மையாக இருக்கணும், பொறுப்பேற்கும் தன்மையோடையும் இருக்கணும், அதில் தவறு நடந்தால் சுட்டி காட்டுறதுக்கான மெக்கானிசம் வழி இருக்கணும். இப்படி இல்லைன்னா அந்த பவர் என்பது வந்து தவறான முறையில் போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தெள்ள தெளிவாக வந்து அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க.
சரியா
இந்த ரோஸ்டர் சிஸ்டம் அப்படின்றது இதற்கு முன்பே பல முறை விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நாலு பேர் நேரடியாக கோர்ட்லேருந்து இறங்கி வந்து அவங்க வெளிப்படையாக சொன்னாங்க, குறிப்பிட்ட சில வழக்குகள், குறிப்பாக மோடி அரசுக்கு எதிரான வழக்குகள் குறிப்பிட்ட சில நீதிபதிகளுக்கு மட்டும்தான் போகுது, இந்த நீதித்துறையை மக்கள் தான் காப்பாற்றணும்னு கையெடுத்து கும்பிட்டாங்க.
வெளியே நடந்தது. ஆமா,
நடந்துச்சு. அதே போல் அந்த நீதிபதி அது அப்படி கும்பிட்ட ஒரு நீதிபதியை பின்னாடி போய் தலைமை நீதிபதி பிஜேபிட்ட ராஜ்யசபா எம்பி வாங்கினார். இன்னொரு தலைமை நீதிபதி வந்து கேரளாவுக்கு கவர்னராக போனார் சதாசிவம்.
ஆமா, அது
அயோத்தி தீர்ப்பை வழங்கின நசீர்னு ஒரு நீதிபதி ஆந்திராவுக்கு கவர்னராக போறாரு. இப்போ இதெல்லாம் நீதித்துறை மீது எப்படி நம்பகத்தன்மை ஏற்படுத்தும்? நீதித்துறை அரசியல்வாதிகள் மீது குற்றச்சாட்டு வைக்கிற போது நீதித்துறையில் உள்ள பிரச்சனைகள் பற்றி பேசணுமா இல்லையா? அது எங்க விவாதிக்கிறதோ சொல்லுங்க. இதே திரு பொன்முடி அமைச்சர் மீதான வழக்கை நீதிபதிகள் அட்மினிஸ்ட்ரேட்டிவா தவறாக மாற்றிருக்கிறாங்க. ஒரு வழக்கை ஒரு மாவட்ட நீதிமன்றத்தில் வேற நீதிமன்றத்துக்கு மாற்றணும்னா எல்லா நீதிபதிகளும் சேர்ந்து ஃபுல் கோர்ட்டில் தான் முடிவு எடுக்கணுன்றது ஒரு வழக்கமான மரபு. இல்லை கோர்ட்டில் வழக்கு போட்டு மாற்றணும். ஆனால் பொன்முடி அவர்கள் வழக்கில் வந்து ரெண்டு நீதிபதிகள் தன்னிச்சையாக வந்து மாற்றிருக்கிறாங்க. தலைமை நீதிபதி அதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காருன்னு சொல்லி குற்றச்சாட்டை நீதிபதி திரு ஆனந்த வெங்கடேஷ் முன்னில் தான் வந்துச்சு. நான் கேட்குறேன், பொன்முடி இன்னைக்கு தண்டிக்கப்பட்டு அமைச்சர் பதவி போயிருச்சு. ஆனால் வழக்கை மாற்றிய நீதிபதிகள், ஒப்புதல் கொடுத்த தலைமை நீதிபதி அவங்க மீது என்ன நடவடிக்கை சொல்லுங்க? இன்னைக்கு வரை பண்ணியிருக்காங்களா? இப்போ எம்எல்ஏ எம்பிக்களுக்கு ஒரு நீதினா நீதிபதிகளுக்கு ஒரு நீதின்றது இருக்க முடியாது. யார் தவறு செய்தாலும் அந்த வழக்கு என்பது முறையான முறையில் நடத்தப்படணும் அப்படின்றதான் வந்து சரியானது. இந்த பிரச்சனையை பொறுத்தவரை வந்து நீதிபதி திரு ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் அதே வழக்கை விசாரிக்கிறது அப்படின்றது வந்து பொருத்தமான, என்னை பொறுத்தவரை அது வந்து சரியானது அல்ல அப்படின்றத பார்க்குறேன். ஏன்னா தலைமை நீதிபதி தனது அதிகாரத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றதுக்கு உச்சநீதிமன்ற வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் மீனாட்சி அரோரா அவங்க வந்து சொல்றாங்க, rule of man turn towards rule of law அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தனிநபர்கிட்ட வந்து அதிகாரம் இருக்குது அப்படின்னா அது என்னைக்கா இருந்தாலும் தவறாக போறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கும். அப்போ அதை ஒரு சிஸ்டத்துக்கு உட்படுத்தணும். அதான் சட்டத்தின் ஆட்சின்னு சொல்கிறோம்.
ஒரு மெக்கானிசம் வேணுங்கிறீங்க.
மெக்கானிசம் வேணும், ஒரு சிஸ்டம் வேணும். இப்போ தலைமை நீதிபதி தனது அதிகாரத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றதுக்கு ஃபுல் கோர்ட்டில் வந்து டிசைட் பண்ணணுமா, இல்லை சில ரூல் ஒன்று உருவாக்கணும். இப்போ வழக்கு இப்போ வந்து ஆயிரத்தி ஒன்றாவது வழக்கு வருது. அந்த வழக்கு ஒன்றாவது தலைமை நீதிபதிக்கு, ஆயிரத்தி ரெண்டாவது வழக்கு ரெண்டாவது பெஞ்சுக்கு, ஆயிரத்தி மூணாவது வழக்கு மூணாவது பெஞ்சுக்கு, ஆயிரத்தி நாலாவது வழக்கு நாலாவது பெஞ்சுக்கு, இப்படி ஒன்று போடணும். இல்லை போர்ட்ஃபோலியோ வழியாக கிரிமினல் வழக்கு ஒரு நீதிபதி விசாரிப்பார், சிவில் வழக்கில் ஒரு விசாரிப்பார் அப்படின்னா அந்த சுழற்சி முறை இருக்குல்ல. இப்போ அறுபது நீதிபதிகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கிறாங்கன்னா சுழற்சி, முதல்ல ஒருத்தர் வந்து சிவில் வழக்கு விசாரிச்சாருன்னா அடுத்து அவர் கிரிமினல் வழக்கு கொடுக்கணும், அடுத்து ரிட்டு சர்வீஸ் மேட்ரு, அடுத்து ஜென்ரல் மிஸ்லேனியஸு, அடுத்து பொதுநல வழக்கு, அடுத்து கிரிமினல் ஆர்சி, அடுத்து சிவில் வழக்கு, செகண்ட் அப்பீல், பழைய வழக்குகள், இப்படி ரொட்டேஷனுக்கு ஒரு சிஸ்டம் வச்சு கம்ப்யூட்டர் தான் இதை வந்து தீர்மானிக்கும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு தீர்மானிக்கிறோம். இதுல வந்து எந்த சிக்கல் வராதுன்னு ஒரு சிஸ்டம் உருவாக்க வேண்டியதானே, சந்தேகம் இல்லாமல் போயிரும்ல. அப்ப நீங்க ஏன் சந்தேகம் வர்ற மாதிரி ஒரு சிஸ்டத்தை வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்றதான் என் கேள்வி. இப்ப தலைமை நீதிபதி இந்த வழக்கை வந்து இப்ப இன்னொரு பக்கம் இந்த வழக்கை பார்த்தா ஏற்கனவே நீதிபதி திரு ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் ரெண்டு விஷயம், ஒன்று திமுக அமைச்சர்கள் மீது அந்த வழக்குல ஒரு ஒப்பீனியன் வந்து இவங்க தவறு செஞ்சிருக்காருன்னு முடிவுக்கு வந்துட்டார்.
முக்கியமான கேள்வி.
அடுத்து அவர் வந்து அந்த வழக்கை எடுத்த தவறுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு. இப்ப அந்த நீதிபதிட்ட ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் அப்படின்ற முறையில இவங்க அணுகிறதுக்கு தயக்கம் இருக்குமா இருக்காது சார்? குற்றம் அதான் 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 இந்திய அரசியல் சட்டத்தின் மிக முக்கியமான கூறு.
அவங்களுக்கு அவங்களும் ஒரு ரைட்ஸ் இருக்குல்ல.
ஆர்டிகல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல வந்து ஃபேர் இன்வெஸ்டிகேஷன், ஃபேர் ட்ரையல், சரியான முறையிலான விசாரணை என்பது குற்றம் சாட்டப்பட்டவருக்கான அடிப்படை உரிமை. ஒரு வழக்கில் அவர் தண்டிக்கப்படுற வரை அவரை நிரபராதியாக தான் பார்க்கணும் அப்படின்றதான் இந்திய நீதி பரிபாலன முறையின் அடிப்படை கூறு. அதனால இப்ப அவங்க ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் அப்படின்ற முறையில வந்து இன்னைக்கு சமூகத்தில் இருக்க பொது அழுத்தம் அல்லது அரசியல்வாதிகள் பற்றி வச்சிருக்கிற ஒரு கருத்து, அதுக்கு நீதித்துறை வந்து அடிபணியக்கூடாது. ஏன்னா பப்ளிக் கருத்து எப்படி வேணாலும் இருக்கலாம், அடிபணியக்கூடாதுன்றதான் சரி. அந்த அடிப்படையில் பார்த்தா இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள், அது ஐ பெரியசாமியாக இருக்கட்டும், தங்கம் தென்னரசா இருக்கட்டும், கேகேஎஸ்ஸாக இருக்கட்டும், இன்னும் பலர் யாராவது இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், வளர்மதியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள், அவர்கள் பற்றி நீதிபதிகிட்ட ஒரு ஒப்பீனியன் இருக்கிற போது இன்னும் வந்து ஐம்பதுக்கு மேலான நீதிபதிகள் உயர்நீதிமன்றத்தில் இருக்கிறாங்க.
ஓபிஎஸ்
அப்போ அவங்ககிட்ட ஒரு வழக்கு போட்டு விசாரிச்சா என்ன தவறு, என்ன பிரச்சனை வரும்? இன்னும் நீதித்துறை நீதித்துறை வந்து வெளிப்படையாக இருக்குது அப்படின்றது வந்து மக்களுக்கு தெரியும்ல. இப்போ நீதிபதி திரு ஆனந்த வெங்கடேசே உச்ச நீதிமன்றம் அவர் தவறுன்னு சொன்ன பிறகு தலைமை நீதிபதி அவர்கிட்ட இந்த வழக்கு ஒதுக்குறதை விட வேறு நீதிபதிகளுக்கு ஒதுக்கியிருந்தா நீதித்துறையின் மீதான நம்பகத்தன்மை வந்து இன்னும் அதிகரிச்சிருக்கும். இது திமுக அமைச்சர் மீதான வழக்கு மட்டும் இல்லை, இது லஞ்ச ஒழிப்புத்துறை மட்டுமான பிரச்சனை இல்லை. ஞானவாபி மசூதி பிரச்சனை எடுத்துங்க. நீங்க மசூதி கீழே தொழுகலான்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு, அலகாபாத் ஹைகோர்ட்டுன்னு சொல்லியிருக்கு. என்ன அநியாயம்! எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுல சிவில் கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, நாற்பத்தி ரெண்டுல civil court Allahabad high court judgement இருக்கு. இந்த அது வந்து மசூதி அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. சுத்தி இந்த பகுதி வக்ஃபுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மசூதின்னு டிக்ளேர் பண்ண இடத்துல திரும்ப வந்து நீங்க பூஜை நடத்தலாம்னு சொன்னா ஏற்கனவே நீதித்துறை சொன்னதை இவங்க பின்பற்றாங்களா இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட் வந்திருக்கு. அது அந்த சட்டத்தில் என்ன சொல்றாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு ஒரு மசூதி மசூதியா இருந்தால் அது மசூதி தான், கோயில் கோயிலாக இருந்தால் கோயில் தான், சர்ச்சு சர்ச்சு தான்.
முக்கியமா
இதை மாத்துறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது, வழக்கு தொடுக்க முடியாது. முன்னாடி வழக்கு தொடுத்தனாலும் அது வந்து ரத்தாயிரும்னு சொல்லியிருக்கு அந்த ஆக்டில். இப்போ திரும்ப திரும்ப ஒவ்வொன்றையும் இவங்க மாத்தன் கோர்ட்டுக்கு போனால் இதை நீதிமன்றம் அங்கீகரிச்சா இது எப்படி மக்களுக்கு நீதித்துறையின் மீது நம்பகத்தன்மை வரும்னு சொல்லுங்க. இப்படி பல்வேறு வழக்குகள், சேகர் ரெட்டி ரெண்டாயிரம் ரூபா வச்சிருந்தாரு அப்படின்னு அப்பட்டமா இருந்துச்சு. அந்த வழக்கு வந்து உயர் நீதிமன்றத்தில் போய் நாங்கள் கண்டுபிடிக்கணும்னு போட்டாங்க. உயர் நீதிமன்றம் அதை வேற ஒன்றும் பண்ணலையே, விசாரிக்க சொல்ல வேண்டியானே. அப்ப இதெல்லாம் எல்லாம் சேர்ந்து நீதித்துறை மீதான நம்பகத்தன்மை என்பது வந்து அது வந்து குறிப்பா சட்டத்தின் ஆட்சியில அரசியல் சட்ட வரம்பில் நின்று வந்து அது செயல்படணும். இப்ப மக்களுக்கு நீதித்துறை மீது நம்பிக்கை வரான்னா சிறுபான்மை மக்களுக்கு இந்த நீதித்துறை மீது எப்படி நம்பிக்கை வரும்? இப்ப வரிசையா அயோத்தியிலிருந்து இன்னைக்கு ஞானவாபி மசூதி வரை வந்து சிறுபான்மையினருக்கு தொடர்ச்சியாக அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. நீதித்துறை வந்து அதில் பல்வேறு தவறான தீர்ப்புகளை தொடர்ந்து வழங்கியிருக்கு அப்படின்றதான் வந்து நம்ம அதை வந்து பார்க்குறோம். இப்போ எப்படி நம்பிக்கை வரும்? மொத்தத்தில் வந்து ஒட்டுமொத்த நீதித்துறையும் தன்னை பரிசீலனைக்கு உட்படுத்தி கொள்ள வேண்டிய நேரம் வந்து வந்துருச்சுது. அப்படி பண்ணாதான் நீதித்துறை மீதான நம்பகத்தன்மை அதிகரிக்கும்னு கருதுறேன்.
நன்றி சார்.
நன்றி.